ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக மகளிர் உரிமை தொகைக்கான இரண்டாம் கட்ட தேர்வுகளை பார்த்திங்கன்னா 13ஆம் தேதியிலிருந்து இந்த 1000 ரூபாயானது உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வரவு வைக்க போகிறாங்க. அதற்கான SMS அனுப்பும் பணியும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கெல்லாம் இந்த அமௌண்ட் கிடைக்கும், கிடைக்காதவர்களுக்கு மெசேஜ் என்ன, அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். தமிழகத்தில் மகளிருக்கு உரிமைத் தொகையாக ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி 1000 ரூபாயானது அவர்களது வங்கிக் கணக்கிலேயே வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தகுதி வாய்ந்த மகளிருக்கு இரண்டாம் கட்ட மகளிர் உரிமைத் தொகையானது 13ஆம் தேதியிலிருந்து வரவு வைக்கப்படும். அதற்காக சரியான நபர்களுக்கு SMS அனுப்பும் பணியும் நடைபெற்று வருகிறது. 1000 ரூபாய்க்கான வழங்குவதற்காக 1 ரூபாய் உங்களோட அக்கௌண்ட்டில் செலுத்தி இப்போ அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் உங்களோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிருந்தது அப்படின்னா என்ன காரணத்தினால ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மெசேஜும் வரும். ஸோ that நீங்கள் மேல்முறையீடு பண்ணலாம். சப்போஸ் உங்களோட விண்ணப்பம் தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா எப்படி மேல்முறையீடு பண்ணணும்னா உங்கள் ஏரியாவுக்கு உட்பட்ட மகளிர் தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் போய் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா சிறு குறைகள் இருந்தாலும் அதை நேரடியாக களப்பணி பண்ணி தகுதி இருந்தால் தகுதியுள்ள அனைவருக்குமே இந்த 1000 ரூபாயானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.